என்ன மாப்பிள மல்லாக்க படுத்துக்கிட்டு இப்படி உறங்கிட்டு கிடக்காரு? மணி வேற ஆகிட்டே கிடக்கே. அடேங்கப்பா, அசிதியில ஆள் வரது கூட தெரியாம அப்படி உறங்குறாதப்பா.
ராத்திரி அவர் பார்த்த வேலை அப்படி. ராத்திரி முழுக்க இந்த பையன் தூங்காம இவரை போட்டு படா படுத்து விட்டேன். பாவ மனசே, கையில தூக்கி வச்சுக்கிட்டே இங்கிட்டும் அங்கிட்டுமா தூக்கம் இல்லாம திரிஞ்சிட்டு கிடந்தாரு. என்ன பண்றது, விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மனுஷன் தூங்குறாரு.
ஆஹா, நாலு நாளா நாம ஆஸ்பத்திரியில இப்படித்தானே அவஸ்தைப்பட்டிருப்பா. பாவம் மாப்பிளைக்கு அதெல்லாம் தெரியல. அதனால ஆடு தானா வந்து தலையை குடிச்சு மாட்டிக்கிச்சு. இப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கோம் நாம எப்படி உட்காந்து வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட்டிருந்தோம்னே.
சரியா சொன்னாச்சி. என்னங்க என்னங்க
யாட்டி எழுப்புருவா? பாவட்டி தூங்குறாரு மனுஷன். அந்த மனுஷன் எதுக்கு இப்ப எழுப்பிட்டு கிடக்குவா? விடு.
வேலைக்கு போகணும்ல ஆச்சி, விடிஞ்சிருச்சுல்ல.
ஏட்டி தூங்காம அங்க போய் என்னத்த வேலை செய்வாரு? பாவம் விடு, உன் மனுஷன் தூங்கிட்ட விடு நிம்மதியா.
நீ சும்மா இராச்சி. மக பிறந்தப்ப இந்த மனுஷன் என்ன சொன்னாரு? இனிமேட்டு என் மகனை ராத்திரி பகல் நான் தூங்காம தூக்கியே வச்சிருப்பேன்னு சொன்னார்ல, அதே மாதிரிதான் இனிமேட்டு நினைச்சாலும் தூங்கவே முடியாது பாத்திக்கியா. அதுக்காக வேலைக்கு போகாம வீட்லயே இருக்க முடியுமா? சும்மா இரு. என்னங்க எந்திரிக்கியா?
அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? கொஞ்ச நேரம் நிம்மதி தூங்க விடல.
விடிஞ்சு பொழுந்த சாய போது எந்திரிக்க முதல்ல, வேலைக்கு போகணும்ல.
என்னது விடிஞ்சிருச்சா?
வேலைக்கு போக நேரமே ஆக போது, எந்திரிக்கியா? விடிஞ்சிருச்சான்னு கேக்குறீங்க.
சரிதான், நைட்டு போல இந்த பையனை தூக்கி வச்சுக்கிட்டு தூக்கமே இல்ல. விட்டா இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா தூங்குவோம் போல இருக்கே.
இப்ப தெரியுதா ராத்திரி நாங்க எதுக்காக குழந்தைய பாத்துக்க மாட்டோம்னு சொன்னோம்னு? என்னமோ சொன்னீங்களே, ஒரு குழந்தைய பாத்துக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா, இனிமேட்டு நானே பாத்துக்கிறேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க?
ஐயோ வேலை வேலை போய் சாமி, ஆளை விடுங்க போய் சாமி. என்னை நிம்மதியா சாப்பிட்டு விட்டு தூங்க விடுவோம். நான் வேலைக்கு போகணும் பாத்தீங்க. குழந்தை பாக்குற பொறுப்புலாம் இனிமேட்டு உங்களுக்கு.
அப்படியே தம்பி, ஒரு ராத்திரிக்கே நீங்க குழந்தைய பாத்துக்க மாட்டேன்னு சொல்றியலே. கால காலமா ராத்திரி பகலமா பிள்ளைகளை பாத்துக்கிறது பொம்பளைக்கு தானே. பொம்பளைகளோட அருமை புரியுதா இப்பயாச்சும் உங்களுக்கு?
ஐயோ எல்லா பொண்ணுங்களுக்கும் பெரிய கும்பிடு, கோடி புண்ணியம் பாத்துக்கிடுங்க. குழந்தைய பாத்துக்கிறதுக்குன்னே தனியா ஒரு ட்ரைனிங்கே போகணும் போல இருக்கு. ரொம்ப கஷ்டம் தான்.
இது வேற ஆரம்பங்க. இனி மட்டும் தான் போக கிடக்கு. இனி மட்டும் நீங்க தூங்கணும்னு நினைச்சா கூட தூங்கவே முடியாது. எப்பவும் தூக்கி வச்சுக்கிட்டே இங்கிட்ட அங்கிட்ட அழுதுட்டே தான் கிடக்கணும்.
ஐயோ ஒரு நாளைக்கு இப்படின்னா இனிமே ஒவ்வொரு நாளைக்கும் எப்படியோ தெரியல. இது பாருங்க, இனி மட்டும் குழந்தைய நீங்களே பாத்துக்கிடுங்க. என்கிட்டலாம் அந்த பொறுப்பே கொடுக்காதீங்க சாமி.
என்ன இப்படி சொல்றீங்க? நேத்து நைட்டு அவ்வளவு டைலாக் பேசுனீங்க, அதெல்லாம் தெரியாது. இனிமேட்டு எல்லா ராத்திரியும் நீங்க தான் குழந்தைய வச்சுக்கணும்.
குழந்தைய வச்சுட்டு நான் வீட்டுல உட்காந்துருக்கேன். வேலைக்கு யாரு? உங்க அப்பாவா போவாரு?
ஏட்டி, இப்ப எங்கடி உன் மாமன்?
ராத்திரி எல்லாம் கண் முழிச்சு வேலை பார்த்தாருல, அதான் ஐயா நல்லா அசந்து தூங்குறாரு.
நைட்டெல்லாம் என்னை தூங்க விடாம பண்ணிட்டு இப்ப அவன் தூங்குதானா? அவனை எழுப்பி விட்டுறேன் இரு, அப்பதானே நீ தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியா?
ஐயா என் புள்ளைய நான் நல்லா தான் வச்சுக்கிட்டு, உங்களை மாதிரியா குழந்தைய பாத்துக்கிறது கூட மூக்கால அழுவாங்க.
ஆமா, இப்ப நல்லா வக்கனே டைலாக்லாம் நல்லா தான் பேசுதே. ராத்திரி வச்சிரு பாப்பா, வச்சிரு பாப்பா. அது சரி, ராத்திரி மட்டும் தூக்கி வச்சுக்கிறதுக்கு யாரும் வரமாட்டீங்க. இப்ப மட்டும் தூக்கி வச்சுக்கிறதுக்கு நான் நீனும் போட்டி போட்டுக்கிட்டு வருவீங்களே.
என்ன மாப்பிள, ஆபரேஷன் பண்ண உடம்பு பச்சை உடம்பு அவளை போய் நான் வேலை வாங்க முடியுமா சொல்லுங்க? உங்க புள்ளைய நான் தூக்கி வச்சுக்க முடியும், எனக்கு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, அவளுக்கு வேணுன்றது செய்யணும், புள்ளைக்கு வேணுன்றது செய்யணும், இன்னும் எவ்வளவு வேலை கிடக்கல. இந்த வயசான காலத்துல எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்யணும்னா எனக்கு உடம்புல தெம்பு வேணும். வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உடம்பு அசதியா கிடக்கும். ஒரு 5 நிமிஷம் அக்கடான்னு படுக்கலாமான்னு கிடக்கு. ஆனா உங்க புள்ளைய வச்சுட்டு நான் என்ன பண்றது சொல்லுங்க? ராத்திரி பகல உங்க புள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறமாட்டி என் உடம்பு யார் பாக்குறது?
கரெக்ட், நீங்க சரியா சொல்றீங்க. பாவம் வயசான காலத்துல நீங்க என்ன பாப்பீங்க, எதுதான் பாப்பீங்க? இங்க வர சின்ன பொண்ணே, இதா சாக்குன்னு ஒரு வேலையும் செய்யாம ஒரு இடத்துல உட்காலான்னு மட்டும் நினைக்காதே. ஒழுங்கா எல்லா வேலையும் ஆத்து குடிச்சு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு பழகு. இல்லாட்டி உடம்பு போட்டுரும். அதுக்கப்புறமா உன் உருவமே மாறி போயிடும் பாத்துக்க. அப்புறம் உன்னைய யாருமே சின்ன பொண்ணுன்னு சொல்ல மாட்டாவோ, குண்டு பொண்ணு தான் சொல்லுவாவோ. அதனால எக்ஸசைஸ் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லாம எக்கச்சக்கமா வீட்டுல இருக்கிற வேலையை எடுத்து போட்டு செய்யி, சரியா? சாப்பாட்டை கம்மி பண்ணு, அப்பத்தியா வந்து உடம்பு நல்லா ஸ்லிம்மா இருக்கும்.
நீங்க வேற மாப்பிள, என்ன சாப்பிட்டாலும் இவன் உடம்பு ஏறவே ஏறாது பாத்துக்கோங்க. அண்டா சோறு ஆக்கி போட்டாலும் இவன் உடம்பு அப்படியே தான் கிடக்கும். அப்ப இருந்து பாத்துட்டு கிடக்கு, எனக்கு தெரியாதா? நீங்க கவலைப்படாதீங்க, என்ன சாப்பிட்டாலும் இவன் உடம்பு ஏறாது.
ஆமாச்சி, அது எங்க அப்பா அம்மா புண்ணியம் நினைக்க. சில பேர் சொல்றா பத்தியா, நீ என்ன சாப்பிட்டாலும் உடம்பே பிடிக்க மாட்டேங்குது, இவளுக்கெல்லாம் நல்ல உடம்பே கிடையாது, அதனாலதான் உடம்பு ஏறாம இப்படியே இருக்குன்னு சொல்றாவோ. உண்மையா சொல்ல போனா என்னைய மாதிரி ஒல்லியாக்கிறவங்கள ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணுவாங்க. எங்க இஷ்டப்படி எவ்வளவு வேணாலும் வாங்கி தின்னலாம், ஆசை தீர அள்ளி படு திங்கலாம், எங்க உடம்பு ஏறாம அப்படியே தானே இருக்கா. அப்படின்னா சில பேர் பாரு, கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும் உடம்பு பூசினாப்புல ஏறி போயிடும், பூசணிக்காய் மாதிரி ஊதியில போயிடும். அவங்க எல்லாம் ஆசை தீர வாங்கி சாப்பிட முடியுமா சொல்லு பாப்பா? அதனால எனக்கு எதை பத்தி கவலை இல்லை, நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் என் உடம்பு ஏற போறது இல்ல.
ஏட்டி, அப்படிலாம் கனவு கண்டு தெரியாத. உன் இஷ்டத்துக்குலாம் வாயில் இருக்கிறத அள்ளி போட்டு திங்க முடியாது. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, கொஞ்சமாவது வாய் கட்டு. நான் என்னென்ன சாப்பிடணும்னு சொன்னா அது மட்டும் தான் சாப்பிடணும். நான் லேகியத்தை பண்ணி தருவேன், அது சாப்பிடு. கருப்பு உளுந்து லேகியம் பண்ணி தரேன். அப்பதான் வந்து உரத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் போவோம், முதுகெலும்புக்கு உறுதியா இருக்கும். ஞாபகம் வச்சுக்க.
என்னது லேகிமா? நான் அதுல சாப்பிட மாட்டேன்.
இங்க யாரு சின்ன பொண்ணே, ஆச்சி என்ன சொல்லாங்களோ அதுபடி கேட்டு நடந்துக்க. உன் இஷ்டத்துக்கு ஆள் இல்லாதப்ப எதுவும் எடுத்து போட்டு சாப்பிடாது. இதை சாப்பிட மாட்டேன் அதை சாப்பிட மாட்டேன் சொல்லக்கூடாது. ஆச்சி செய்யறதே சாப்பிட்டுதான் ஆகணும். அப்படிதான்.
அப்படி சொல்லுவா.
சரிப்பா சரிப்பா, யாருப்பா யாருப்பா, அழுக்கூடாது அழுக்கூடாது, சரியா? வா வா.
அடடே, அழுறானே, தூங்கிட்டு கிடந்தால அதான் அவன் அம்மால தேடுறான் போல. கொண்டாங்க கொண்டாங்க.
பாரு, அம்மா கிட்ட போனோம்னா அழுகை நிப்பாட்டிட்டானே என் பேரு.
சும்மா வச்சாதாவா தாய போல பிள்ளை நூல போல சேலன்னு. அது எதுகளுக்கு? அதான் அம்மா அப்பா தான். நம்ம என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அது ஊருக்கு போகும்போது நம்மளை பார்த்து டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். அம்மா அப்பா விட்டுட்டு ஆயா தாத்திக்கிட்டு வராது.
சின்ன பொண்ணே, தம்பிக்கு பசி எதுக்குச்சு போல, அதான் அழுகுறான் பாரு, தூக்கிட்டு போ.
ஆ சரிங்க.
என் பேரனே நான் தூக்கியே வச்சுட்டு கிடக்கணும் போல ஆசையா கிடக்கு. அவனை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது.
ஆச்சி, அடுத்த ஆடு சிக்கிருச்சு.
எப்பா வேணாப்பா, அவசரப்பட்டு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்கப்பா. ஏன்டா ஏன் அப்படி சொல்லுத?
அது வேற ஒண்ணும் இல்லை சம்மந்தி, இந்த பையன் ராத்திரி ஃபுல்லா தூங்காம முழிச்சிட்டே கிடப்பான். நம்மளே தூங்க விட மாட்டான், அவனும் தூங்க மாட்டான். நேத்து ராத்திரி மாப்பிள்ளை பிள்ளை தூக்கி வச்சுக்கிட்டு தூக்கம் இல்லாம கிடந்தாரு, அதனால தான் அப்படி சொல்லுதாரு.
அவ்வளவு தானே விஷயம். எப்ப நான் இங்க தானே கிடந்தேன், ஒரு குரல் கொடுத்தா நான் வந்து ஓடி வந்து என் பேரனை பார்த்து கிடப்பல. குழந்தைன்னா அப்படிதான் இருக்கா, தூங்காம செய்யாம தான் இருக்கான். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் மாட்டிக்கு வளர வளர மாறிடும். அவ்வளவு ஏன், நீ எல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தூங்கவே மாட்டேன். ராத்திரி ஆனா அழுதுகிட்டே கிடப்பேன். அப்ப இல்ல நானும் எங்க அம்மா ஓத்தியான் தோல் மேல போட்டு மாறி மாறி ஆட்டி ஆட்டி உன்னை தூங்க வைப்போம் பாத்துக்க. எவ்வளவு அவஸ்தைப்பட்டு பட்டிருப்பா. உனக்கு பிறந்த புள்ள அதுல பாதியாவது இருக்காதா சொல்லு பாப்பா.
அப்படி சொல்லுவா. ஆனா குழந்தை வளர வளர மாறிடும். அதெல்லாம் தன்னால கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருக்கும்.
சரி ஆச்சி, நான் போய் வேலைக்கு கிளம்புறேன். டைம் வேற ஆகி போச்சு. என்ன பண்ணு, நான் வேலைக்கு கிளம்புறேன்னா குழந்தைய பாத்துக்க. ஏதாச்சும் வேணும்னா ஒரு போனடி நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
சரி, நான் போய் ஒரு குழியில போட்டு வந்துடுறேன். எப்பா சின்ராசு இருப்பா, நானும் வரேன். போகும்போது என்னையும் பஸ் ஏற்றி விட்டு நானும் ஊருக்கு போறேன்.
என்ன சம்மந்தி ஊருக்கு போறீங்களா?
அதானே, என்ன அங்கிள் இவ்வளவு நேரம் நான் தூக்கி வச்சுக்கிற குழந்தையே, நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, போய் தூங்குங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஊருக்கு போறேன்னு திடீர்னு சொல்றீங்க.
அதானே, ஏப்பா இங்கே இருக்குல்ல, நாங்களே வேணா குழந்தைய பாத்துக்கிறோம், நீங்க சும்மா மட்டும் இருந்த போதும். என் பேரனை பார்த்துட்டு எனக்கு என்னப்பா கஷ்டம், அவன் கூடவே இருக்கணும் தான் ஆசை. அவ்வளவு ஏன் அவனையும் என்னோட தூக்கிட்டு போகணும் தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, பச்சை குழந்தைய தூக்கிட்டு போய் நான் என்ன பண்ண முடியும்? ஊர்ல போனா வேலை எல்லாம் கிடக்கு பாக்கணும்ல. வீடு வேற புண்ண வீடு கிடக்கும், ஒட்டட்டும் தூசியமா ஏறி போய் கிடக்கும், குப்பை கிடக்கும். எதனா போய் சுத்த கிட்ட பண்ணிவிட்டு வேலைக்கு ஏதாச்சும் போனத்தேனே ஏதாவது வருமானம் வரும். இப்படியே சும்மா உட்காந்துட்டு என்னத்துக்கு ஆகுறது? கொஞ்ச நாளைக்கு போனதுக்கு அப்புறமாட்டிக்கு குழந்தையெல்லாம் கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு வருவா.
அட என்ன சம்மந்தி இப்படி சொல்றியா? குழந்தை பிறந்த நேரத்தை வச்சு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிக்கணும். பேர் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளை யோசிக்கணும். இன்னும் எவ்வளவு வேலை கிடக்கு, நீங்க வேணா ஊருக்கு போறேன்னு சொல்றீங்களே.
அதான் நீங்க இருக்கீங்களே சம்மதிமா, நீங்க போய் ஒரு ஜோசியக்கார பார்த்து நல்ல நாள் குறிச்சிட்டு சொல்லுங்க. நான் வேணா அப்ப வாரேன். அது வரைக்கும் இங்க உட்காந்துருக்க முடியாது இல்ல, தீட்டு எடுக்கும்போது வாரேனே சொல்லி அனுப்புங்களே. இங்க அது வரைக்கும் நான் இங்க உட்காந்து என்ன செய்ய போறேன்? வேலைக்கு போனா வச்சு ஏதாச்சும் வருமானம் வரும்ல, வீட்டு செலவுக்காவது ஆகும். எனக்கு வேற பேர் வேற பிறந்திருக்கா, அவனுக்கு ஏதாவது பேர் வைக்கிற பங்கன்ல என்னால முடிஞ்சதை வாங்கி போடணும்ல. நீங்க ஒரு நாள் பார்த்துட்டு சொல்லுங்க, அப்புறமாட்டிக்கு நம்ம வந்து எல்லாம் செஞ்சுருவோம். சிறப்பா.
சரிங்க சம்மந்தி, அப்படி ஆகட்டும். அப்பனா உங்க இஷ்டம்.
எப்பா நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், ரெடியா இருக்கேன். சாப்பிட்டு விட்டுட்டு அப்புறமாட்டிக்கு நான் போகும்போது அப்படியே உங்களை பஸ் ஏற்றி விட்டுறேன். ஆ சரிப்பா.
எப்படியா குழந்தைய கொண்டு போய் பால் குடிடி, பாப்பா தூங்கி ஏஞ்சி உடனே பால் குடி பசிக்கும்ல. அது என்ன பச்சை தண்ணி ஆட்டு மூத்திரம் போயிருது. பாலை எப்படி பால் குடிச்சாலும் தும்பு கூட மூத்திரத்திலே ஒரு பசிக்க ஆரம்பிச்சிரும் பாத்துக்க. போய் முதல்ல பால் குடுப்பா.
ஆ போறேன்.
என்னங்க என்ன அமைதியா உட்காந்துருக்கீங்க? உங்க அக்காவை கூப்பிட்டு கேளுங்க. அவங்க கபோர்ட்ல கட்டு கட்ட அவ்வளவு பணம் கிடந்துச்சுல, அந்த பணத்துக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லையா இருக்கான்னு கேளுங்க பாப்பா. உங்க அப்பாக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கையில சுத்தமா காசு இல்ல, வாண்டே தான் கொஞ்சம் கொடுக்கான்னு சொல்லி கேளுங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போம். கண்டிப்பா நான் சொன்னது மாதிரி தான் நடக்க போகுது பாருங்க. கட்டு கட்ட பணத்தை ரூமுக்குள்ள வச்சிருந்தோம், கையில காசே இல்லாத மாதிரி தான் நம்ம கிட்ட காதை அடிப்பாங்க. நான் சொல்றது நெசமா பொய்யான்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. கேளுங்க.
கேக்குறேன். அக்கா அக்கா.
மாப்பிள என்ன மாப்பிள, ராதிகா வீட்டுல இல்ல, எங்கேயோ வெளியே போயிருக்கா போல இருக்கு.
அது சரி, ராத்திரி படம் முடிச்சு வர ரொம்ப நேரம் ஆயிட்டோம்.
ஆமாம்மா தங்கச்சி, படம் ரொம்ப அருமையா இருந்துச்சு பாத்துக்க. நமக்கு இந்த சினிமா தேட்டருக்கு போயெல்லாம் பழகு இல்லை. எப்ப போனாலும் எந்த கதையும் எனக்கு பிடிக்கிறதே இல்லை, பாதியில எந்திரிச்சு வந்துருவேன். நேற்று கூட அப்படிதான் எந்திரிச்சு வந்துட்டு தான் இருந்தேன். பார்க்க பார்க்க படம் ரொம்ப நல்லா இருந்துச்சா, அதை முழு படமும் பார்த்தோம், ரொம்ப அருமையா இருந்துச்சு பாத்துக்க. வர்ற வழியில பஸ்ஸு கிசு அந்நேரத்துக்கு எதுவும் கிடையாதுல்ல, ஆட்டோ பிடிச்சி வரலான்னு பார்த்தா இப்பெல்லாம் திருடு கொள்ளை கொள்ளைன்னு எது எதுவும் நடக்குது. அதனால ரொம்ப பயமா இருந்துச்சா. அதே நாங்கள் ரெண்டு பேரும் கால்நடையா நடந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டே வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
பார்த்தோம், நாங்களும் உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்து கிடந்தோம். கடைசியில நேரம் ஆனதால நாங்களும் போய் தூங்க போயிட்டோம்.
அப்படியா, எங்களுக்காக காத்து கிடந்தீங்களா? என்ன விஷயம்? ஏதாவது முக்கியமான விஷயம் சொல்லணுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப அக்கா எங்க போயிருக்கு?
தெரியலையே மாப்பிள்ள. காலையில கண்ணை முடிச்சு பாக்குறேன், உங்க அக்கால காணோம். வீட்டுக்குள்ள ஒரு தேடி தேடி பார்க்க, சரி காபியை குடிக்கலான்னு பார்த்தா அப்பயும் அவளை ஆளை காணோம். எங்க போனான்னு தெரியல. ரொம்ப நேரமா வீட்லயே இல்ல பாத்தீங்க. என்கிட்ட சொல்லவே இல்லை, எங்க போயிருக்கான்னு தெரியல.
எங்க போன கூட சொல்லாம போயிட்டாவோ? அப்படி என்ன என்ன வேலையா எங்க போயிருப்பாங்கன்னு தெரியலையே.
தெரியலையே. இந்தா ராதிகாவே வந்துட்டாவ்ல. ஏட்டி எங்கடி போனவ சொல்லாம கொள்ளாம காலங்காத்தால எந்திரிச்சே?
ஐயய்யா, இது என்ன யாரா கடத்திட்டு போயிட்டாவோ இல்ல நான் தான் காணாம போயிட்டேனா? ஏன் அப்படி கத்திட்டு கிடக்கீங்க? நான் பக்கத்துல இருக்கிற கடைக்கு தான் போனேன். கையில இருக்கிற பேக்க பார்த்தா கடைக்கு போன மாதிரி தெரியல, கட்டு கட்டா காசுல கொண்டு போன மாதிரி இருக்கு. இங்க பாருடி, உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தை இல்ல நாய் போச்சுல. அப்படி எதுக்கு என்ன பத்தி பேசுறவா? உனக்கு அவ்வளவு சந்தேகம் வந்தா என் பேக்க திறந்து பாரு, இதுல காசு இருந்தா சொல்லு. காலையில எந்திரிச்சு யாருக்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம இவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வெளியே போகிறது அளவுக்கு என்ன வேலையா? போகும்போது இதே மாதிரி பைய திறந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுவிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பைய காட்டுனா அங்க அதை பார்த்து நம்பிடணுமா என்ன? அடே தம்பி, என்ன அவ பாடு வாய் வந்தபடி பேசுறா, நீ என்ன வாய் மூடிட்டு அமைதியா இருக்க? இந்த மாதிரி பேசுறேன்னு வச்சுக்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா எங்கனாலும் கிளம்பி போயிட மாட்டீங்க. எல்லாம் பில்டப் தான், ஒண்ணும் கிடையாது.
சரோஜா கொஞ்ச நேரம் அமைதி இரு.
ஆமா, ஏன் வாய் அடிக்கிறதுலே இருக்க? எங்க நான் சொன்னது உங்க அக்கா கிட்ட கேளுங்க, அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாப்போம், அப்பதான் புரியும் நினைக்கிறேன்.
ஏட்டி ஏன்டி இப்படி கத்திட்டு கிடக்க? ஏதோ முக்கியமான விஷயம் நம்ம கிட்ட பேசணும் போல இருக்கு. ராத்திரியே நமக்காக காத்து கடந்திருக்காங்க போல. நம்ம வேற லேட் ஆனதுனால கதவை திறந்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு உறங்க போயிருக்காவோ. இப்போ காலையே எந்திரிச்சோடனே உன்னைய தான் காணோம்னு சொல்லி தேடிட்டு கிடந்தாவோ. ஏதோ முக்கியமான விஷயம் போல, உன் தம்பி கூட சொல்லணுமா என்னன்னு கேளு. அது இப்படி தேவையில்லாத பேச்சுல பேசிட்டு கிடக்குவா.
என்னது முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்? என்னப்பா என்ன விஷயம் தம்பி?
அது அது வேற ஒண்ணு இல்லக்கா, அப்பாக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தோம்ல, அங்க டாக்டர் வந்து அப்பாக்கு தினமும் ஒரு பிசியோதெரபி டாக்டர் வர வச்சு அவருக்கு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா சீக்கிரமா அவருக்கு கையோ கோழிக்கிட்டு இருக்க வாயோ சரியாயிடும்னு சொல்லியிருக்காவோ. அதுக்காண்டி டாக்டர் டெய்லி வர வைக்கணும்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அவருக்கு நம்ம அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது என்கிட்ட கொஞ்சம் காசு இல்லையே, கஷ்டமா இருக்கு, உன்கிட்ட இருந்தா கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ண முடியுமான்னு கேட்கலான்னு பாத்தேன்.
அச்சோ, என்னடா தம்பி இப்படி கேட்டுவிட்டியே? அப்பாக்கு சீக்கிரமா உடம்பு சரியாகணும்னு நான் வேண்டாத சாமியில போகாத கோயில் இல்ல, இல்லாத விரதம் இல்ல. ஆனாலும் அவருக்குன்னு ஆஸ்பத்திரி செலவுக்கு என்னால 5 பைசா கூட கொடுக்க முடியலையேன்னு நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பாத்தீங்களா, நான் சொன்னனா உங்க அக்கா இப்படிதான் சொல்லுவா, நீ பாத்துக்கிடுங்க. கட்டு கட்டா அவ்வளவு பணம் கடந்துச்சு, ஆனா கையில 10 பைசா காசு இல்லைன்னு எப்படி கதை அடிக்காங்க பாருங்க. அப்ப அந்த காசெல்லாம் யார் விட்டு காசு சொல்லுங்க பாப்பா, கேளுங்க. இன்னைக்கு விடாதீங்க. இப்ப கூட எங்க போயிட்டு வரேன்னு கேட்டியல்ல, இந்த பக்கத்துல இருக்கிற முத்து மாரியம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு வர்றேன். எப்படியாச்சும் எங்க அப்பாவுக்கு சரியானா மொத்தமா நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய வேண்டுதெல்லாம் செஞ்சுட்டு வரேன்னு வேண்டிட்டு வந்திருக்கேன் பாத்துக்க.
அப்போ உன்கிட்ட காசு இல்லையாக்கா?
நான் எந்த கலெக்டர் ஆபீஸ்லடா வேலை செய்யறேன்? இல்ல உன் மாமாத்தியா அச்சு அடிக்கிற ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு அச்சு அடிச்சு கிடக்காரு சொல்லு. நாங்க ரெண்டு பேருமே வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல சும்மா தானே கிடக்கோம், உனக்கே தெரியும்ல. எனக்கு குழந்தை இல்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு கிடக்கும், அதுக்கு கூட காசு வாங்கிட்டு தான் நான் அக்கா வாங்கிட்டு போயிருக்கேன். சொல்லு பாப்போம், என்கிட்ட 5 நயா பைசா கூட இல்ல பாத்துக்க. எப்பா சாமி, எவ்வளவு அநியாயமா போய் சொல்றாங்கன்னு பாருங்க.
சரோஜா நீ அமைதியா இருந்தா பாத்துக்கிறேன். அக்கா உன்கிட்ட சுத்தமாவே காசு இல்லையா?
என்னடா நீ திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க. நான் என்ன வச்சுக்கிட்டா தர மாட்டேன்னு சொல்லுதே. என்கிட்ட காசு இருந்தா நான் உனக்கு தராம இருப்படா சொல்லு பாப்பா. அதெல்லாம் இல்லட்டா, என்கிட்ட காசு இல்ல பாத்திக்க.
அப்போ ஒரு ரூமுக்குள்ள பீரோல கட்டுக்கட்ட பணம் கிடந்துச்சு, அது யாரோடது?
நம்ம பீரோக்குள்ள கட்டுக்கட்ட பணம் கிடந்துச்சுன்னு இவனுக்கு எப்படி தெரியலையே. என்னது இது? இவனுக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சு கேக்குறானா தெரியாம கேக்குறானா இல்ல போட்டு வாங்குறானான்னு தெரியலையே.
என்னது துணி வைக்கிற எங்க பீரோல பணமா? என்னது இது? அதுவும் கட்டுக்கட்டா கிடக்கா? இது வரைக்கும் நான் கண்ணால பார்த்ததே இல்லையே. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்லுத? எங்க பீரோல பணமா? சான்ஸே இல்ல பாத்துக்க, வாய்ப்பே கிடையாது அதுக்கு.
அப்ப நான் என்ன பொய்யா சொல்றேன்? உங்க பீரோல பணம் கிடக்குறத நேத்துக்கு ராத்திரிக்கு நானும் சரோஜாவும் பாத்துட்டோம்.
என்ன?
ஓஹோ, இந்த வேலை வேற நடக்குதோ? தாய் பிள்ளை ஒண்ணா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேறன்னு சொல்லுவாங்கள. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தவங்க ரூமுக்குள்ள அதுவும் அவங்க ஆள் இல்லாதப்ப போய் பாக்குறது எவ்வளவு பெரிய தப்பு, அசிங்கம். சொல்லு தம்பி, சொல்லு பாப்பா. உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு எங்க ரூமுக்குள்ள போய் எல்லாத்தையும் சோதனை பட்டிருக்கியா? சொல்லு பாப்பா. பாத்தீங்களாங்க, பாத்தீங்களா? பணத்துக்கு பதில் சொல்லல. எங்களுக்கு கேட்காம எங்க ரூமுக்கு போனீங்களான்னு கேட்டுட்டு கிடக்காவோ. ஏய், வாய் மூடி.
அக்கா, அவளை எதுக்கு திட்டுற? நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு. ஒரு பீரோக்குள்ள நான் அவ்வளவு பணத்தையே பார்த்தேன். அந்த பணம் எல்லாம் யாரோடது, எப்படி வந்துச்சு சொல்லுக்கா, சொல்லு. பணம் உன்கிட்ட இல்லவே இல்லைன்னு சொல்றியே, அப்ப அந்த பணம் யாரோடது சொல்லுக்கா. சரோஜா உன்னைய பத்தி எவ்வளவோ சொல்லியிருக்கா, ஆனா அப்பல நான் எதுவுமே நம்பல தெரியுமா? சரியான சந்தர்ப்பம் பார்த்து நான் நிரூபிக்கணும் கூட சொன்னா. அப்பயும் நான் அவளை நம்பல. பல முறை நான் அவளை திட்டி விட்டுருக்கேன். அவளு ஏன் நீ வட்டிக்கு பணம் விடுறதா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னாவோ, அப்ப கூட நான் அதை நம்பல தெரியுமா?
அப்போ இந்த விஷயம் இவருக்கு முன்னாடியே தெரியும். தெரிஞ்சிருந்தா எதுவும் சொல்லாம இருந்திருக்காரு போல. ஏங்க, இதுக்கு மேல ஆதாரம் எப்படி உங்களுக்கு தேவை சொல்லுங்க பாப்போம். நான் சொல்லி நம்பல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நம்பலையோ? அவ்வளவு பாசமா உங்க அக்கா மேல சொல்லுங்க பாப்போம். அதுக்கு அவங்க ஒழுங்கா நடந்திருக்காங்களா சொல்லுங்க. பணத்தை வச்சுக்கிட்டு பணம் இல்லைன்னு சொல்றது, ஊர் ஃபுல்லா வட்டிக்கு பணம் விட்டு ஏமாத்துறது, கடைசியில எதுவுமே இல்லைன்னு சொல்ல வேண்டியது. எப்படி எல்லாம் போய் சொல்லி சமாளிக்கிறாங்கன்னு பாருங்க.
அக்கா, இதுக்கு மேல நீ மௌனமா இருந்தீங்கன்னா யாருக்குமே மரியாதை இருக்காது. ஒழுங்கா உண்மையை சொல்லுக்கா. அந்த பணம் யாரோடது, எப்படி வந்துச்சு சொல்லுக்கா.
யார் ரூமுக்குள்ள பணமா? எங்க போய் பாருப்பா, போ போய் பாரு. அந்த பீரோக்குள்ள நீ சொன்ன மாதிரி பணம் இருக்கா சொல்லு பாப்போம். பின்ன பணமா இருக்கும். அடியை, நீ இந்த வீட்டுக்கு வந்து 4 மாசம் கூட ஆகல, நல்லா இருக்கிற குடும்பத்தை அதுக்குள்ள நாசமாக்கிட்டல. எனக்கு என் தம்பிக்கு இருக்கிற நல்ல உறவை கெடுத்து விட்டுட்டல. சொல்லு பாப்பா. இங்க பாருங்க, அந்த மாதிரி கெட்டன பிடிச்ச எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது பாத்துங்க. நீங்க ஒழுங்கா இருந்தா யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க.
அக்கா, அவகிட்ட என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுக்கா. அந்த பணம் எப்படி வந்துச்சு சொல்லு.
ராதிகா என்னடி இது? ஏதோ பணம் போனன்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உன் புருஷன் உன் கூடவே கிடக்கு, எனக்கே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. பீரோக்குள்ள பணம் கிடக்கா?
எல்லாரும் தான் நம்பாம பேசுறாங்களே, நீங்களுமா சொல்லுங்க பாப்போம். இந்த பீரோக்குள்ள பணம் இருக்குன்னு சொல்றாங்களா? எங்க போய் பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் பாருங்க. பீரோக்குள்ள பணம் இருக்கா இல்லையான்னு போய் பாருங்க. போங்க.
மாப்பிள வா மாப்பிள, எங்க பணம் இருக்குன்னு வந்து காட்டு, வா பாப்போம்.
போங்க போங்க, என்ன பார்த்தாலும் எந்த பணமும் இருக்காது. எப்படி போய் பாக்குறீங்கன்னு பாப்போம். அடியே என்னடி, எனக்கே தெரியாம என் ரூமுக்குள்ள போய் சோதனை போட்டுருக்குவோ? அவ்வளவு திமிராயிச்சா உனக்கு? இது என் புருஷனோட வீடு. என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல தானே ஊர் ஃபுல்லா வட்டி விட்டு காசு சம்பாதிச்சு கிடைக்கீங்க. இந்த கதையில எனக்கு தெரியாது நினைச்சாலோ? இதோ என் புருஷனுக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்க வண்டவாளெல்லாம் தண்டவாளி ஏறி போச்சு. இன்னைக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதியா. பாப்போம் முடியாய், அது இந்த பாப்போம். என்னப்பா தம்பி, என்ன என்னங்க பாத்தீங்களா? எங்க பீரோ பணம் கூட வச்சிருக்கேன்னு எங்க பணம் இருக்கு சொல்லுங்க. என்னங்க என்ன ஆச்சுங்க?
பணமே இல்ல.
என்னது பணம் இல்லையா? எனக்கு நல்லா பாருங்க, எங்கேயாச்சும் பதுக்கி வச்சிருக்க போறாங்க. இல்லாத பணத்தை பாரு பாருன்னா எங்க பார்க்க முடியும்? கேண்ட தம்பி, உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என் ரூமுக்குள்ள போய் பாக்குற அளவுக்கு வந்துட்டல நீ. அவ சொல்ற கதைக்கெல்லாம் நீ ஆமா ஆமான்னு தலையாட்ட ஆரம்பிச்சிட்டல, அப்படித்தானப்பா? என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டல.
பாத்து நிறுத்துக்கா. இதுக்கப்புறம் சரோஜா பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. சரோஜா உன்னை பத்தி எவ்வளவோ சொல்லியிருக்கா, இது வரைக்கும் நான் அதெல்லாம் நம்மளதே இல்ல. ஆனா இப்ப எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. நேற்று ராத்திரி நான் ஒன்னும் கனவு காணல, கட்டுக்கட்டா பணம் இருக்கிறத நானே என் கண்ணால பார்த்தேன். இப்ப அந்த பணம் காணோம்னா அதுக்கு பொறுப்பு நீ தான் பாத்துக்க. உண்மையை சொல்ல, அந்த பணம் யாரோடது, எப்படி வந்துச்சுன்னு சொல்லுக்கா. நான் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு இந்த வீட்டுக்கு பணத்தை கொடுத்தப்போ ஒரு நாள் நான் கணக்கு வழக்கு கேட்டது கிடையாது. நீயும் அப்பாவுக்கு மருந்து மாத்திரை வாங்கவே சரியா போச்சு, மேற்கொண்டு பணம் பத்தலன்னு சொல்லும் போதெல்லாம் நான் கடன் வாங்கி கொடுத்துட்டு கிடந்தேன், கொடுத்தல. ஆனா இங்க வந்து பார்த்தா அப்பாவுக்கு கையும் காலும் சரியாகவே இல்ல. கடைசி வரைக்கும் அவர் அப்படியே கிடக்காரு. நாங்க வேற ஆஸ்பத்திரி மாத்திரை கூட்டு போன மாதிரிக்கா இப்ப அவர் உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா கிடக்கு. அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டப்ப அதுக்கான நீ ஒழுங்கான விளக்கமும் கொடுக்கல. இது வரைக்கும் அந்த டாக்டரையும் கொண்டாந்து நிறுத்தல. இதுல என்ன தெரியுது, நீ ஏதோ ஒரு வேலை பண்ணிருக்காரு. இப்போ வட்டிக்கு பணம் விட்டு சம்பாதிச்சு கிடக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாவோ. அப்பயும் என் மேல உனக்கு சந்தேகம் வந்துருச்சு. நான் கேட்டு மறுபடியும் சண்டை ஆகக்கூடாதுன்னு தான் அமைதியா இருந்தேன். எப்போ ஊர் ரூமுக்குள்ள அவ்வளவு பணத்தையும் பார்த்துட்டு நீ பணமே இல்லைன்னு பொய் சொன்னியோ அப்பவே எனக்கு உன் மேல ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. உண்மையை சொல்லுக்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லு. இல்லைன்னா இதுக்கு மேல உனக்கு மரியாதையே இருக்காது, இந்த வீட்டுல இடமும் கிடையாது.
அட்ரஸ் சக்க.
அந்த பணத்துக்கு உண்டான பதில நீ ஒழுங்கா சொல்லல, உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. இந்த நிமிஷமா வீட்டை விட்டு வெளியே போயிருக்கா.
ஏட்டி ராதிகா, என்னடி இது, என்னென்னமோ சொல்றாவோ? என்னடி பணம்? உண்மையை சொல்லிட்டி ஒழுங்கா.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க. இம்பட்டு நாளா நான் உன் கூட இருக்கேன், நான் உனக்கு முக்கியமா இல்ல? நேத்து வந்து உன் பொண்டாட்டி முக்கியமா போயிடுச்சு, அவ சொல்லு உனக்கு வேலை வைக்க போயிடுச்சு. அவ என்ன சொன்னாலும் அப்படியே நம்ப ஆரம்பிச்சிருவல. என்னைய சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டல. போறேன்டா போறேன். இதுக்கப்புறமா மானங்கிட்ட போய் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இல்ல, தலையேத்தும் இல்ல. தாராளமா போறேன். ஆமாம்டா, நான் வட்டிக்கு தான் பணம் விட்டேன். இப்போ என்ன இப்போ பாத்தீங்களாங்க, உண்மை அவங்க வாயிலிருந்து வந்துச்சு பாருங்க.
ஏக்கா நீ ஏக்கா இப்படி பணம் இல்ல பணம் இல்லன்னு அவ்வளவு பணம் வச்சுக்கிட்டே இல்ல இல்லன்னு சொல்லி என்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்கியிருக்க? ஏக்கா ச்சே, உன்னை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. அக்கான்னு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு.
நான் உனா இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது. நீ வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு பணம் கொடுத்தியா? இந்த வீட்டுல இருக்கிற வேலை செய்யறதுக்கு நான் என்ன வேலைக்காரியா? சொல்லு பாப்பா. ஆதியா, எனக்கு நான் அந்த சம்பள காசு எடுத்து நான் வட்டி விட்டு சம்பாரிச்சேன். இது ஒண்ணும் தப்பு கிடையாது. நான் எப்படி நான் உன உன் பணத்தை வச்சிருல, என் பணத்தை நான் வச்சிருக்கேன். என்ன கேட்காம என் ரூமுக்குள்ள போய் பார்த்ததே பெரிய தப்பு. நீங்க பேசுறீங்க பேச்சு. இந்த பாருங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்துட்டு கஷ்டப்படணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல. நானும் என் புருஷனை கிளம்பி போறோம். வெளியே போய் சந்தோஷமா ஜாலியா இருப்போம். எங்களுக்கு கூட எந்த தலையீட்டும் கிடையாது உங்களோட இருக்கணும்னு. ஏங்க வாங்க போவோம்.
அடி பாவி, ஏட்டி இப்படி மோசம் பண்ணிட்டு தெரியுதே?
யோ, மொத நீ ஏன் கூட வா. வந்தினா 3 வேளை சோறு போட்டுக்கிட்டு நிம்மதியா இருக்கலாம். இங்க இருந்துகிட்டு இவங்களோட அசிங்கப்பட்டு வாழணும்னு அவசியம் இல்ல. வாயா, நான் வேணும்னு நினைச்சா வா, இல்லாட்டி இங்கனே கடை.
மாப்பிள, சத்தியமாவே இப்படி எல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது மாப்பிள. தயவு செஞ்சு என்னைய தப்பா நினைச்சிடாத, அவளோட நானும் கூட்டுன்னு நினைச்சிடாதப்பா.
யோ, வரியா உங்க பொண்டாட்டி கூப்பிடுதாங்க, போக.
இப்படி ஒரு மோசம் போயிட்டு எங்க அக்கா இப்படி என்னைய நல்லா ஏமாத்திட்டாங்க. என் தலையில உலக அடிச்சுட்டாவில. அவங்களை இம்பிட்டு நாளா நம்மளது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா, இப்ப அழுது என்னங்க பிரயோஜனம்? ஆரம்பத்துல இருந்து இதுதான் நான் சொல்லிட்டு கிடக்கேன், உங்க அக்காவை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு. உங்க அப்பாக்கு உடம்பு சரியாகாம இருக்கிறது காரணமே உங்க அக்கா தான் பாத்துக்கிடுங்க. அத்தனை பணத்தையும் அமுக்கிறேன், அவங்க இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சுக்காவும். கடைசியில பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு. நன்றி கெட்டவங்க. அவங்களாம் நம்பினா இப்படிதான் ஆகும். இப்பயாச்சும் அவங்க யாரு என்ன எதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுல. இதுக்கப்புறமும் யாரையோ இப்படி ஒரு முட்டாள்தனமா நம்பாதீங்க. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலே குடும்பம் பிரிஞ்சிரும் நினைக்கிறீங்களே, உண்மையான காரணம் என்ன தெரியுமா? ஆம்பளைங்க நீங்க வெளியே போயிருக்கீங்க, பொம்பளைங்க நாங்க தானே வீட்டுல கிடக்கோம். யார் யாரு எப்படி பார்த்து பேசி பழகி அவங்க குணம்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை உங்ககிட்ட சொன்னோம்னா நீங்க உடனே பொண்டாட்டி தான் குடும்பத்தை பிரிச்சு போறான்னு சொல்லி போறீங்க. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, எவன் ஒருத்த பொண்டாட்டி பேச்சு கேட்கறானோ அவன் தான் இந்த உலகத்துல நல்ல மனிதனாவும் இருப்பான், குடும்பமும் நல்லபடியா இருக்கும். பொண்டாட்டி பேச்சு கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது, பொண்டாட்டி காலில் விழுறது எந்த தப்பும் கிடையாது. இனிமேட்டாச்சு பொண்டாட்டி பேச்சு கேளுங்க, அப்பதான் வாழ்க்கையில உருப்பிடுவீங்க.
என்னைய மன்னிச்சிடு சரோஜா, உன்னைய நான் நம்பாம எத்தனை மணி திட்டிட்டேன். என்னைய மன்னிச்சிடு சரோஜா. இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் எங்க அக்கா பண்ணுவாங்கன்னா சத்தியமா எதிர்பார்க்கல பாத்துக்க. எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
அழுவாதீங்க, விடுங்க. இனிமேட்டாச்சு உஷாரா இருங்க. வாங்க.